ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் இருபத்தி நான்கு. அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே நீர் ஆண்டவரே சத்துருக்களை எச்சரிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, சொந்த குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை பேசும்படியாய் ஒருவேளை பிள்ளைகள் எழும்பி இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரை எச்சரிக்கிற தேவன் பெற்றோரை கனப்படுத்தும்படியாய் ஆண்டவரே, பெற்றோரை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, பெற்றோருக்கு ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் நன்மையை வருவிக்கத்தக்க பிள்ளைகளாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். எந்த பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்பி இருக்கிறார்களோ ஆண்டவரே, தீமையான காரியங்களை அவதூறான காரியங்களை பேசிக்கொண்டு இருக்கிறார்களோ, கர்த்தருடைய ஆண்டவரே உம்முடைய வார்த்தையானது அவர்களை எச்சரிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, சொந்த குடும்பத்துக்குள்ளே மாத்திரமல்ல, கூட பிறந்தவர்கள் மத்தியிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே, ஒருவேளை மற்றவர்கள் அயலகத்தார் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை யாராவது பேசிக்கொண்டு இருப்பார்களானால் ஆண்டவரே, யாக்கோபை ஒன்றும் பேசாதபடிக்கு லாபானை எச்சரித்த தேவன் ஆண்டவரே யாக்கோபுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு ஆண்டவரே லாபானுக்கு சொப்பனத்திலே தோன்றின தகப்பன் ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் தீமையான காரியங்களை பேசும்படியாய் எத்தனித்து கொண்டிருக்கிறார்களோ, அவதூறை பரப்பும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, அவர்களோடு கூட யாக்கோபின் தேவன் நீர் எச்சரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வேலை பார்க்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு தீமையாய் பேசுகிறவர்களை கர்த்தர் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன். வியாபாரத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீமையான காரியங்களை செய்கிறவர்களை கர்த்தர் தொடும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற இடத்திலே ஊழிய ஊழிய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே ஆண்டவரே யாராவது தீமையான காரியங்களை பேசிக்கொண்டு இருப்பார்களானால், உம்முடைய பிள்ளைகள் செய்த நன்மைக்கு விரோதமாய் ஆண்டவரே பேசிக்கொண்டு இருப்பார்களானால், கர்த்தர் யாக்கோபின் தேவன் இன்றைக்கு ஆண்டவரே அப்படிப்பட்டவர்களை நீர் எச்சரிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. லாபான் கீழ்ப்படிந்தது போல அவர்களும் கீழ்ப்படியத்தக்கதாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க. யாக்கோபின் தேவன் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் அவர்களை ஆசீர்வதித்து யாக்கோபை உயர்த்தின தேவன் அவர்களையும் உயர்த்தும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.